இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆவியானவர் என்னுடைய இருதயத்துல போட்ட ஒரு வேத வசனத்தை உங்கள் முன்பதாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். 2 நாளாகமம் 7:14 வேத வசனத்தின்படி, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் சமூகத்தை என் முகத்தை தேடி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லி ஆவியானவர் இந்த நாள்ல என்னோடு பேசினார். இந்த வார்த்தையை நானும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நமக்கு ஒரு நன்மை உண்டாக வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்மளை தாழ்த்தணும். ரெண்டாவது நம்ம ஜெபிக்கிறவர்களாக மாறணும். மூணாவது அவர் சமூகத்தை தேடுவது என்று சொன்னால் வேத வசனத்தை நம்ம அனுதினமும் ஆராய்ந்து அவரை தேடி அந்த வார்த்தையில என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம எப்படி கடைபிடிக்கணும், எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி இயேசுவானவர் அழகாய் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் நான்காவது சொல்லப்பட்டு நம்ம பொல்லாத வழிகளை விட்டு நம்ம மனம் திரும்பணும். நம்மகிட்ட எது எதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாம இருக்குதோ அந்த காரியத்தை எல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்ம எடுத்து அந்த வழிகளை எல்லாம் விட்டு நம்ம மனம் திரும்பும் போது பரலோகத்தில் இருக்கிற தேவனே கேட்டு நமக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போறார். ஆகவே இந்த நாள்ல கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகள், நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, எல்லாரும் தேவ சமூகத்திற்கு முன்பதாக தங்களை தாழ்த்தும் போது நம்முடைய வழிகளை எல்லாம் விட்டு அவருக்கு பிரியமாய் நீங்களும் நானும் நடக்கும் போது அவர் கண்டிப்பா உங்களுக்கு எனக்கு நன்மை செய்வார் என்பதுல எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லை. இயேசுவானவர் உங்களோடு என்னோடு பேசின வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். God bless you. Amen.